ஒரு கிடாய் ஒரு லட்ச ரூபாய்க்கா?
மூணு மூணு.
மூணு கிடாய்.
ஆ, இப்போ நம்மள்கிட்ட இன்னும் ஒண்ணு இருக்குது. மூணு மாசம் மேசல நூறு கிலோ வருது.
இப்போ பெரிய முடிக்கிறது பார்த்து வாங்கணுமா சிறுமுடிக்கு? இப்போ அவர்கிட்ட கேட்டோம்.
ஆ
குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுமுடி இருக்கிறத விட பெரிய முடி இருக்கிறது வாங்கினா குட்டி நல்லா வளர்ச்சிருக்கும். இது ரெண்டு மாசம் குட்டிங்களாம், மேய்ச்சல்லாம் நல்லா மேயும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆ ஆ
நேற்று எல்லாமே அவர் வாங்கிட்டு வந்ததுல மேய்ச்சிட்டு தான் இருக்கிறாரு ரெண்டு மூணு நாளா. ஸோ நல்லா மேய்ச்சல் குட்டின்னு தான் சொல்றாரு.
ஆ
ரெண்டு மாசம் குட்டிங்களாம், எல்லாம் கெடா குட்டிங்களா இருக்கு.
ஆ
பார்ப்போம், இன்னும் போக போக என்னன்னு பார்ப்போம்.
பார்ப்போம், நம்ம நம்ம ரேட்டுக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மூணு மாசத்து குட்டின்றதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல, சைஸும் நல்லா தான் இருக்கு.
ஆமா, நம்ம ரேட்டுக்கு ஆகுதான்னு பார்ப்போம். ஆ சைஸும் பரவாயில்ல, மே மேய்ச்சலும் சொல்றாங்க. நம்மளுக்கு வேணா வெயிட் பண்ணி பார்ப்போம்.
Okay okay. இந்த இதெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்களே, அதெல்லாம் வந்து அடையாளத்துக்காக தானா?
ஆமா ஆமா, அடைக்காலத்துக்காக தான், மற்றபடிக்கு வேற ஒன்றும் கிடையாது.
வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா, அவங்களது அடைக்காலத்துக்காக.
ஆ இந்த குட்டிகளை தான் நண்பர்களே நம்ம வாங்க போறோம்.
ஆ டென்ஷன் பார்ட்டி இருக்கிறாரு.
அதுக்காக தான் இங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்ப கரெக்டா மூணு மாச குட்டியும் கூட.
கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாம்னு பார்க்கலாம்.
இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த முடி கொஞ்சம் அதிகமா இருக்கிறத பார்த்து வாங்கணுமா ஆ
அதிகமா கிடையாது, சிறுமுடி இல்லாம கொஞ்சம் திக்னஸ் முடியா இருந்தாக்கா அது அடுத்து மேய்ச்சலுக்கு நல்லா ப்ராப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
ஓகே, இதுல எத்தனை குட்டி இருக்கான்?
ஆஹ் இருக்க ஒரு இருபது குட்டி இருக்கும்.
இருபது குட்டி இருக்கான். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு, ஆ இருபது குட்டி இருக்கு.
ஆ
இதுதான் பண்ணைகளுக்கு நம்ம வாங்க போற ஆடுகள் நண்பர்களே. பாருங்க, எல்லா குட்டியுமே வந்து நல்ல தரமான குட்டிகளா தான் இருக்கு. பார்ப்போம், இது நம்ம ரேட்டுக்கு வந்துச்சுன்னா வாங்குவோம் நம்ம.
நம்ம பார்த்ததுலேயே அதிகமான குட்டிகள் இந்த சந்தையில தான் நண்பர்களே நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குட்டிகளுக்கு மேலே தான் இருந்திருக்கும். காலையில் ஆறு மணிலேருந்து குட்டிகள் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு மாத குட்டியிலேருந்து ஆறு மாத குட்டிகள் வரைக்கும் இருக்குது இந்த இடத்துல. தேவையான தரத்தில் நம்ம ஆடுகளை வாங்கிக்கலாம். செம்மறி ஆட்டு கிடாய்களெல்லாம் பார்க்கும்போது அளவுக்கு அதிகமாக இங்கே வந்து இந்த அளவுக்கெல்லாம் கிடாய்களை வளர்க்க முடியுமா அப்படின்ற ஒரு நினைப்புகளை வந்துருச்சு நண்பர்களே. நம்மளுக்கு வந்து வளர்க்குறோமோ இல்லையோ, இதை பார்க்குறதுல அவ்வளோ ஒரு ஆனந்தம். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சந்தையோட டீட்டெயில் ஃபுல்லாகவே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எப்படி ரூட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்ஸ் வந்து பக்கம் இருந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆடு வளர்க்கணும் அப்படின்ற ஒரு நெ நினப்பு உங்களுக்கு உள்ள வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு ஆட்டுகளோட சந்தைகள் இந்த இடத்துல இருக்குது நண்பர்களே. சனிக்கிழமை நாளில் காலையில் நாலு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் இந்த சந்தைகள் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து கிடையாது அதிகமாக. ஒன்லி ஒன்று ஆடு, அப்புறமா கோழிகளை வந்து இங்கே சேல் பண்ணுறாங்க. அதுவும் இப்போ பக்ரீத்துக்காக நிறைய ஆடுகள் கி ஆட்டு கிடாய்கள் எல்லாம் வந்துருந்தது. அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சு உண்மையிலே ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க, இந்த அளவுக்கு ஆடுகளெல்லாம் வளர்க்க முடியுமா அப்படின்ட்டு. அந்த ஆடுகள் அந்த சைஸ் வளருதுன்னா அந்த குட்டிகள் தான் இதெல்லாமே வந்து அந்த கிடா குட்டிகள் தான். அதனால தான் நம்ம வந்து இந்த பண்ணைக்கு இந்த இடத்த தேர்வு செஞ்சுருக்கோம். நம்ம இதுக்கு முன்னே தேர்வு செஞ்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம். ஒன்ஸ் வந்து ஆந்திராவிலேருந்து வாங்கிட்டு போய் நம்ம பண்ணையில் வைப்போம் அப்படின்றதுக்காக.
நீங்க குட்டி இங்க வாங்க வந்துக்கிறீங்களா இல்ல பார்க்க வந்துக்கிறீங்களா?
நம்ம வாங்குறது தான் வந்து.
கர்நாடகா பண்ணைக்கு வாங்க வந்துக்கிறீங்க. சூப்பர். எத்தனை குட்டி வாங்க போறீங்கன்னா?
வாங்கினா இப்போ நாங்கள் ஒரு
ஆமாங்களா? ஓகேண்ணா. பண்ணை குட்டி எத்தனை குட்டி வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்க நீங்க?
அவரு எவ்வளவு எவ்வளவு கம்மி கொடுத்தா அவ்வளவு வாங்குறது.
Okay okay okay.
அவங்க சொல்ற ரேட்டு பார்த்தா இப்போ இப்போ பயமா இருக்குது.
ஆ இல்லைண்ணா, உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு ஏழாயிரத்துக்குள்ள வாங்கினா கன்ஃபார்மாக இன்கம் இருக்குன்றீங்க. ஆ, அதுக்கு மேலே போனால் இன்கம் இருக்காது. Okay okay.
ஏன்னா ஆறு மாசம் மேய்க்கணும்.
ஆறு மாதம் வச்சு நல்லா இன்கம் வரும். இப்போ பண்ணை முறையில் வச்சு வளர்க்குறீங்களா, வெளியில் ஓட்டி மேய்க்கிறீங்க நீங்கள்?
வெளியிலனா மேய்க்கலாம், இல்லைன்னா போன்.
நாங்கெல்லாம் பண்ணோம்
பண்ணை தானா? ஓகே ஓகேண்ணா. பண்ணை எந்த மாதிரி? எங்கள் வீடு இங்கே வேணா மெயின் பார்ட்டிங்க முடிச்சுட்டேன். இவர் சொல்லிடுறாரு எல்லாம்.
பண்ண எந்த ஊருண்ணா?
பண்ணை நமக்கு எந்த ஊர்ண்ணா இருக்கு?
கர்நாடகாவா?
ஆ ஓகே ஓகே. பண்ண பண்ணை பேரு அட்ரஸ் சொல்லிடுறேண்ணா.
நம்மளதான் கோலார் டிஸ்ட்ரிக்ட்.
பண்ண
என்ன தீவனம் போடுறீங்க?
அதுக்கு இந்த குதிரை மெத்தன்னு வருது.
ஆ
அது வந்து ஒரு கிலோ இறைய வந்து ஆயிரம் ரூபாய்.
ஆ ஆ
அதுதான் போட்டா பத்து வருஷம் வரும்.
ஆ
கட் பண்ணிட்டா இருந்தா.
ஓகே. நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா வேலி மசாலான்றாங்க.
ஆஹ் சின்ன சின்ன இது.
சின்ன சின்னமா தலை வரும், உழு உழுவல் காய் மாதிரி காய் வரும். அதுல குச்சி குச்சியா வந்து.
ஆஹ் சின்ன சின்ன குச்சி குச்சி
ஆ
புதினா மாதிரி
வரும்.
ஆமா ஆமா, இவ்வளவு ஹைட் வரும்.
கரெக்டாக.
கட் பண்ண கட் பண்ண துளுத்து வந்துட்டு
இவ்வளவு வர கட் பண்ணும், திரும்ப வருது.
இந்த மாதிரி தலை மாதிரி வரும்.
ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் வருது அது.
ஓகே ஓகே, அது ஓகே சூப்பர்ன்றீங்களா?
ஆஹ் அதான் அத போட்டா இழுவரி நல்லா வரும்.
சூப்பர் நெய் பெரியாவோட அது ஓகே பெஸ்ட்டுங்கிறாங்க. ம் ஓகே. வேலி மசாலான்ட்டு ஒன்று இருக்கு. அதாவது தமிழ்நாட்டு வேலி மசாலான்னு சொல்றாங்க. ஆந்திரா வந்து தசரத கட்டின்னு சொல்றாங்க. இவர் சொல்றது வந்து குதிரை பில்லுன்னு சொல்றாங்க. அது எல்லாமே ஒரே பில்லு தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா உழுவல் மாதிரி காயெல்லாம் வரும்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் போ ஓகே.
ஆ
இப்போ பாருங்க, நம்ம வந்து குட்டி வாங்கியிருக்கோம் ரெண்டு குட்டி.
ஆ
ஆஹ் ரெண்டும் பாத்தீங்கன்னா இருபத்தாறு இரநூறு.
ம்
இப்போ ரெண்டு இருபத்தாறு இரநூறுனா இப்போ வாங்குற ஸ்டேஜுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா மீடியம் ரேட்டு அப்படின்னா ரொம்ப ஹையும் கிடையாது, ரொம்ப லோவும் கிடையாது, மீடியமா ரேட்டு தான். இதை வந்து ஒரு நம்ம ஆறு மாசம் வச்சோம்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரை விற்கும். அதாவது நம்ம தீவனமெல்லாம் வச்சு,
விற்கலாம். இதே ஒரு வருஷம் வளர்த்தாக்க அப்படியே டபுள் தான் இது.
ஆமா, நம்ம தீவனமெல்லாம் நல்லா கொடுத்து வளர்த்தோம்னா நம்ம சொல்ற கணக்கு இருபத்தஞ்சு முப்பது ரூபாய் வரைக்கும் கம்பல்சரி விற்கும். ஆறு மாசம் மேய்க்கணும். ஆமா
அந்த அளவுக்கு ரேட்டு போகுது. ஆனா இன்னைக்கு இப்ப மார்க்கெட் நிலவரப்படி எப்படி இருக்கு?
இருக்கு. ரொம்ப லோ இல்லாம ரொம்ப ஹையா இல்லாம ஒரு மீடியமா இருக்கு.
மீடியமாக இருக்குது, ரொம்ப ஹை ரேட்டும் இல்லை, ஹை ரேட்டு இல்லை, மீடியமாக இருக்குது. பரவாயில்ல ஓரளவுக்கு.
பரவாயில்ல, ஒரு அளவுக்குன்னு சொல்ல முடியாது, மீடியம் தான்.
மீடியம்.
மீடியம் கொஞ்சம் மேல இருக்கு.
இப்போ ஆட்டு பண்ணை வைக்கிறவங்க, ஆடு செம்மறி ஆட்டு பண்ணை வைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இடம் வந்து கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ ஓகே, சூப்பர். நிறைய நிறைய குட்டிங்களே வந்திருக்கு நல்லா.
சூப்பர். அவங்க சைஸ் வாரியா மாதம் வாரியா மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும். இன்னும் இன்னும் பார்க்குறேன்.
வியாபாரம் பண்றதுக்கான ட்ரிக்கு எப்படி இருக்கு பாருங்க நண்பர்களே. பையன் வந்து ஒத்துக்கினாரு. ஆனா அப்பா வந்து இன்னும் ஐநூறு ரூபாய்னா வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணி பண்றாரு. இப்படிதான் ஆடு வேலை பேசுறது. ஆனா இந்த ஆடுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய் ஏழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்து ஓகே தான்.
எந்த மச்சான்?
கரெக்டான ரேட்டுக்கு கரெக்டான குட்டிகள் வந்து அவர் வந்து வாங்கிட்டாரு. கிட்டத்தட்ட மூன்றரை மாசத்து குட்டிக்கு மேல இருக்கும். ஒரு ஆஹ் மூன்றரை மாசத்துக்கு மேல இருக்கும் இந்த குட்டிகள் வந்து.
ஆ
கரெக்டான ரேட்டுங்க, நல்ல ரேட். ஒரே லைன்ல ஃபுல்லா அணிவகுத்து இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
ఎంత వస్తుంది జత? గింజలు లేదా?
எல்லா கலர் காலெல்லாம் வந்து பிளாக் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் இப்ப சின்ன சின்னதா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போனா பெருசு.
எல்லாம் ஒரே லைன்ல பார்க்கும்போது எப்படி
என்னண்ணா ரேட் ஓவரா சொல்றாங்களே.
ஆகல.
இருக்குன்னா,
கேட்கல, வாங்க கேட்கலாம்.
உங்களோட ஆட்டுகளுக்கு அடையாளம் வச்சிருக்காங்க. அந்த அடையாளத்தை வச்சுதான் அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு கலரும் வச்சிருக்காங்க. அதுக்கு வால் மேல முதுகு மேல ஒரு ஒரு கலரை வச்சு அது வந்து அடையாளப்படுத்திக்கிறாங்க, இது என்னோட ஆடு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகள் வந்து எப்படி போயும் ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் போகும் கொஞ்சம் ஜதை.
ஓனரா இதை நம்ம கொஞ்சம் குட்டி செலக்ட் முடிச்சிட்டிங்க. உங்களுக்கு நம்மளோட குட்டி கொஞ்சம் முடிச்சிடலாம், வரீங்களா? பேசி பார்க்கலாம். அப்படியா? சரி, எங்களுக்கு ஒரு ஒரு இருபது குட்டி வேணும். அது கொஞ்சம் பார்த்து நல்லா பிடிச்சி கொடுங்க. ஏன்னா நாட்டு குட்டிங்களே எனக்கு அனுபவம், இதில் அனுபவம் கம்மி.
என்ன அங்க பாவம் என்ன அர்த்தம் இல்ல. அவங்க பதினாறு ரூபா சொல்றாங்க, நாம பதினஞ்சு கேட்டு அவ்வளவுதான்.
நிறைய பிரீடெல்லாம் வச்சிருக்கிறதா சொல்றாரு பாருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, பதறாம பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
கலர் கலர் சைனிங்காக பண்றாங்க.
ஆசை போடுது, ஓகே தான்.
இந்த மாதிரி பண்றது சைனிங்.
மேஜிக்.
அதான் எப்படி பண்ணுவாங்க, நீட்டா பண்றாங்க.
ஆமாம், மூலம்.
ஆ சைனிங் வேணும்ல அழகு.
நாம போனா இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு போகணும்.
ஆ
அவர் பாரு ஃப்ரீயா பண்றாங்க.
ஆ
ಎರಡು రానా
ಇಲ್ಲ ಕೊಡ.
సంతోష్ ఉంటే పొద్దునే పొద్దునే ಬೇರೆ.
నీ మాట నా మాట అయ్యలేదనా? నువ్వు చెప్పినట్టుకే రాదు, ఆయన చెప్పినట్టే మన మేము.
ఇప్పుడు మీకు సంతోషం ఉంటే అందరూ పాలు తాగే వస్తారు.
పోందప్పా. ఎత్తి చూడు, పిల్లలు కాదు, నువ్వు అడుగుతూ పిల్లలు ఇవి. నువ్వేందో అడిగే.
அவருக்கு கோவம் வந்துருச்சு நண்பர்களே, கழட்டி போட்டாரு. சைஸை பாரு எப்படி இருக்கோ, என்ன ரேஞ்சில் இருக்குன்னு பாரு.
ఏం పెట్టాలా? ఓ పెట్టప్ప, లేదప్పా,
ரெண்டு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து வாங்கி கொடுத்தாரு.
లేదు లేదు లేదు.
పిక్చర్.
இதுதான் வந்து இது. ஏன்னா இப்போ இந்த குட்டியில மூணு மாச குட்டி இது இந்த மாதிரி இருக்கு. அடுத்தது வந்து அதை அஞ்சுல இருந்து அஞ்சு மாசத்துக்கு மேல, நான் குறைஞ்சது ஒரு நாலு மாசத்துக்கு மேல இருக்கும் இல்ல, அது நாலு அஞ்சு மாசம் இருக்கும், ஆறு மாசம் குட்டி அந்த சைஸ்ல வளரும்.
ஆறு ஆறு மாசம் ஆறு மாசம்.
இதுக்கும் மேல சைஸ் வளரணும்னா வேற அங்க வெட்டுக்கடாயை போய் பார்க்கணும். நம்ம இந்த பிரீடு வந்து எந்த அளவுக்கு சைஸ் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுதான் நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணணும். ஆடு வெட்டுக்கடாயில எப்படி வந்திருக்கு நண்பர்களே.
ம்.
இந்த குட்டியை தான் விலை பேச வந்திருக்கோம். ஆனா பதினஞ்சாயிரம் ஜோடி சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏழு குட்டி வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, வாங்குற நிலைமையில இருக்கு.
எங்கன்னா
அதுக்கு மேல இருக்கிறது வந்து கொஞ்சம் சைஸ் சின்னசா இருக்கு.
சப்பாங்க
ஆனா அதுக்கு அந்த ரேட்டு கிடையாது. அது வந்து ஒரு பத்துல இருந்து ஒரு பதினோராயிரம் தான் வாங்கலாம். ஒரு சில குட்டிகள் வந்து சைஸ் கம்மியா இருக்கு. இதுல இருபத்தஞ்சு குட்டி இருக்கு மொத்தம் இந்த இந்த லைன்ல.
கூட்டம்
இருபத்தஞ்சுல ஏழு தான் வந்து ஒரு சைஸ் இருக்கு.
லோக்கல்.
அவர் சொல்ற ரேட்டுக்கு வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓ
ஆனா மீதி இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான ரேட் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆனா அவர் வந்து பதினஞ்சாயிரம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு நண்பர்களே. நம்ம டிராவல் பண்ணி வந்திருக்கோம் நிறைய தொலைவு, கிட்டத்தட்ட ஒரு அரௌண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்பது எண்பது எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்திருக்கோம். அதான் டயர்டா இருக்கு. காலையிலே மூணு மணிக்கு எந்திரிச்சு ஊர்ல இருந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து இந்த சந்தைக்கு சேர்ந்துருக்கோம். இப்போ வந்தால் தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போன வாரம் நம்மளால வந்து சரியா வாங்க முடியாம போயிருச்சு.
அது ரெண்டு, அது மூணு.
காரணம் என்னன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகம், அதே மாதிரி குட்டிகள் வந்து வரல சந்தைக்கு. அதனால இந்த வாரம் இங்க நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு கண்டிப்பா வந்து ஆடை வாங்குறோம், நம்ம பண்ணைக்கு எடுத்துட்டு போறோம்.
ம் அதெல்லாம் சுழி இதெல்லாம் நல்லா இந்த குட்டினா.
நம்ம தம்பி பின்னாடி நிக்கிறாரு, அவரோட பண்ணை தான். அவருக்கு தான் நம்ம வந்து ஆட்டுக்குட்டிகள் வந்து வாங்க வந்திருக்கோம்.
இந்த சந்தை எங்கே அமைஞ்சிருக்குன்னா ரெட்லே பள்ளி அப்படின்ற ஒரு ஊரில் தான். நமக்கு வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து அரௌண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் சம்திங் வரும். நமக்கு பக்கன்றதுனால நம்ம போயிட்டோம். இந்த இடத்த வந்து நமக்கு ஆட்டு வியாபாரிங்க தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துல சந்தை கூடும், அந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கு வந்து தரமான குட்டிகள் கிடைக்கும், விலை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆடுகளெல்லாம் வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வராங்க நண்பர்களே. ஒரு ஒரு ஆடும் செலெக்ஷன் பண்ணி ஊர் ஊராக சுற்றி அவங்க வந்து வாங்கிட்டு வரதா சொல்கிறாங்க வியாபாரிங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து சேர்த்தி வச்சிருந்து அதுக்கப்புறமா சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்கிறதா அவங்க வந்து சொல்கிறாங்க. கெடா குட்டிகள் மேக்ஸிமம் வந்து மேய்ச்சல் முறையில் இருக்கிறவங்க கிட்ட வந்து ஈஸியாகவே கிடைச்சிருதான் இவங்களுக்கு. இவங்க வந்து ஒரு பண்ணையிலையோ இல்லை வேறு எங்கேனோ வாங்கிட்டு வந்தால் தான் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், மற்ற நேரத்துலலாம் வந்து இவங்களுக்கு சாதாரணமாக கிடைச்சிருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அவங்க ஷோ பண்ணுறாங்களா பாருங்களா. ஒரே சைஸில் இருக்கிற ஆடை தேர்வு செய்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் விலை அவங்க கொடுத்து வாங்குறாங்களே அங்கே மேய்ச்சல் முறையில் இருக்கிறவங்ககிட்ட, அது வந்து அவங்க ரொம்ப கம்மியான ரேட்டுன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூபா ஒரு குட்டி விலை போகுதுன்னா இவங்க வந்து வாங்குறது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழாயிரத்துக்குள்ளே வாங்கிடுவாங்களாம். வாங்கிட்டு வந்து எல்லாமே வாங்குற போது முதல் கொண்டு அவங்களுக்கு செலவாகுது, வண்டி செலவாகுது. அதனால் ஒரு குட்டி மேலே ஒரு மூணாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய் அதிகமாக விலை வச்சு தான் இவங்க வந்து விற்கிறாங்க. இருந்தாலும் வந்து நமக்கு தேவையான ஆடுகள் வந்து பண்ணைக்கு தேவைன்ற போது ஒரே சைஸில் ஆடுகள் இருந்தால் தான் வந்து அதை வளர்க்கறது நம்ம விற்கும் போது கரெக்டாக இருக்கும். அதுக்காக இது வளர்ப்பு முறைகளுக்காக மட்டுமே இந்த காலையில் நாலு மணிலேருந்து இந்த இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆடுகள் வந்து வர ஆரம்பிச்சிருது. ஆட்டுக்குட்டிகள், ஆடுகள், இந்த கிடாய்கள்லாம் வந்து பாருங்கள், ஐக்கானில் வந்து நான் கொடுக்குறேன். ஆட்டோட கிடாய் வந்து ஒன்று ஒன்று நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் விலை போயிருக்கு நண்பர்களே. அதோட வீடியோ லிங்க்கும் வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து மூன்றரை மாதத்த குட்டிகள் நண்பர்களே, மூன்றுலேருந்து நாலு மாதம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதோட விலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதுவும் வந்து வளர்க்குறதுக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க. கிடாயை வந்து அதிக நாள் வளர்க்க தேவையில்ல அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடாய் தான் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் ஜோடி சொல்கிறாங்க. இந்த கிடாய்கள்லாம் வந்து வாங்கிட்டு போய் வளர்த்தா ஆறே மாதத்தில் வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம் அப்படின்னு வியாபாரிங்க சொல்கிறாங்க. புதுசாக பண்ணை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆட்டு பண்ணை, அதுவும் செம்மறி ஆட்டு பண்ணை வைக்கணும்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த குட்டிகளை வந்து தேர்வு செய்யலாம். ஏன்னா இதோட வெயிட்டு வந்து பார்க்கும்போது அப்படி அவ்வளோ அவ்வளோ ஆச்சரியத்தை கொடுக்குது நண்பர்களே. சரியான சைஸில் வளருதுங்க ஒரு ஒரு கிடாயும். நான் முன்னே சொன்ன மாதிரி வந்து ஐ பட்டனில் அந்த லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ வெயிட் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான கிடாய்களை வந்து இந்த சந்தையில் ஷோ பண்ணியிருந்தாங்க பக்ரீத்துக்காக. பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நானே ஃபஸ்ட் டைமு இவ்வளோ ஆடுகள் ஒரே இடத்துல இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டேன். அவ்வளோ வந்து கொண்டு வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க அந்த இடத்துல. விலையும் அந்த அளவுக்கு போயிருக்கு அங்கே. இவங்கெல்லாம் பாருங்கள், நாலஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி வந்து ஆட்டுக்குட்டிகளை வாங்கிட்டு வந்து சேல் பண்ணுறாங்க. இப்போ இந்த சந்தை முடிஞ்சிச்சா உடனே அடுத்த சந்தைக்கு வந்து தூக்கிடுவாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, சனிக்கிழமை நாளில் வந்து இந்த சந்தை முடிஞ்சிருச்சு. இன்னொன்று ஞாயிற்றுக்கிழமை எங்கெல்லாம் சந்தை இருக்கோ அங்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க வந்து மேக்ஸிமம் கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி இடத்துலேருந்து தான் வந்து ஆடுகளை வாங்கிட்டு வர்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆட்டுக்குட்டிகளும் வாங்கிட்டு வர்றதா சொல்லியிருக்காங்க. இவ்வளோக்கும் ஒரு ஒருக்கு ஒரு ஒரு ஆள் நிற்கிறாங்க. அவங்க வந்து தனி ரேட்டு சொல்லுவாங்க. ஜோடி தான் இங்கே விலையே. நாங்கள் சிங்கிள் வந்து விலை சொல்கிறதில்ல, ஜோடி ஜோடியாக விலை சொல்கிறாங்க. அதில் நம்ம பிடிச்சதை வந்து ஜோடி ஜோடியாக வாங்கிக்க வேண்டியது தான். அந்த மாதிரி தான் வந்து இந்த இடத்துல எல்லாம் சேல் ஆகிட்டு இருக்கு நண்பர்களே. இப்போ காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும். இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு ஆடுகளெல்லாம்.
இத அடையாளத்துக்கு இந்த மாதிரி அவங்களோட ஆடுகளை வந்து குறிப்பிடுறதுக்காக தான் இந்த வெட்டு, இதெல்லாம் வெட்டி வெட்டி வச்சிருக்கிறது. யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து ஒன்று ரெண்டுன்னா ரெண்டு பேர் இது வாங்கியிருக்காங்க, இது மூணு பேர் வாங்கியிருக்காங்க, கை மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்றதுக்கான அடையாளம் தான் இதெல்லாம். லைட்டா முடிய வெட்டி அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்றதுக்காக தான் அந்த இந்த மாதிரி எல்லாம் வெட்டுறாங்க. லைட்டா முடிய வெட்டி வச்சிடுறாங்க அவங்க அவங்களோட ஆடு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்றதுக்காக. இந்த மாதிரி மூணு தடவை வெட்டியிருக்காங்கன்னா மூணு இடம் கை மாறி வந்திருக்கு, இல்ல மூணு அடையாளங்கிறது நம்ம ஆடு அப்படின்னு சொல்லி அடையாளம் வச்சுக்கிறதுக்காக தான்.
ஒரு கெடாய் ஒரு லட்ச ரூபாய்க்கா? மூணு கெடாய்
மூணு மூணு ஆ மூணு குட்டி வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருந்தோம்.
அது எங்க இது எங்க இது எட்டுனா
அது
கொடுத்துருக்கீங்க.
ஆ
எப்ப? இந்த இந்த
ம் இது வேற
இன்னும் ஒரு வாரம் ஆகல, கட் ஆ கட் பண்ணிவிட்டாரு அவர் ஃபங்க்ஷனுக்கு.
ஆ பக்ரீத்துக்காக ஆ இங்க வாங்கினதானா?
இங்கதான் குண்டூரு,
இப்போ நம்மள்கிட்ட இன்னும் ஒண்ணு இருக்குது.
ஆ
குண்டூர் அந்த குட்டி நல்லா பலியுமா?
அது இன்னும் ஒரு மூணு மா மூணு மாசம் மேசல
நல்லா
இப்போ பெரிய முடிக்கிறது பார்த்து வாங்கணுமா, சிறு முடிக்கிறது பார்த்து வாங்கணுமா?
நூறு கிலோ வருது. அது ஆஸ்திரேலியா சீடு இருக்கு.
చిన్నదానిలో ఆవు
நான் கேட்கறது நை மச இருக்குதுல்ல, எல்லாம் மோட்டை மச இருக்கிறது வாங்கணுமா, நைஸ் மச இருக்கிறது வாங்கணுமான்னு கேட்குறேன்.
ஆ ராம்புலெட் அது அது பேரு. அது கரெக்டா ஒரு வருஷம் மேய்ச்சதால நூறு கிலோக்கு மேல வருது.
மோట இருந்தாலும் பரவாயில்ல, அது இது
ஆடு
இதே குட்டு தான் அதுன்னு அந்த மாதிரி இருக்குது.
అಲ್ಲ చిన్న కుట్టే நைஸ்
நம்ம கிட்ட ஒண்ணு இருக்கு. ஆ டால்பார்.
ஆ அந்த சைஸ் வளரும்.
ஆமா,
இருபது இருபத்தி
அது தலை பார்த்தா இவ்வளவு இருக்கு பெருசு.
என்ன ரேட்டுக்கு விற்கும்?
அது జొత இருபத்தி రెండు
ம் அதான் எவ்வளோக்கு விற்கும்?
இப்ப
அது அதுக்கு என்ன ஆறு மாசம் இப்போ.
அது எப்படி மேய்ச்சாலும்
ஆடு இங்க வச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல, அங்க நம்ம ஊர்ல இருக்குது.
నేను అడుగుతున్నాను నీకు అర్థమైంది పెద్ద ఆయన ఎంత రేటు వాళ్ళు
ஆமா,
அது ஆஸ்திரேலியன் கிராஸ் அது
ఇస్తారు అని ఫైనల్.
கிராஸ் ராம்புலெட் அது
ఎంత రేటుకి అంటే మనము అడగాల, కావాలంటే
பேரு.
டால்பார்.
అడగాల,
இப்ப நீங்க அது ப்ரீட் பண்ணிருக்கீங்களா இங்க எடுத்துட்டு வந்து?
కావాలంటే మనకి ఆ పిల్ల ఏదో తక్కువ చేయాలి.
அது நம்ம கிட்ட இருக்குதா, அது யாரோ இந்த கிராஸ் பண்றாரோ வாங்கிட்டு போறாரோ, இல்லைன்னா நூறு நூத்தி நூத்தி இருபது கிலோ வரும் இன்னொரு மூணு மாசம் நாலு மாசம் மேய்ச்சா.
చీర పిల్ల తీసారు, తీసుకెళ్ళిపోతా ఉంటారా? రేట్లు రేట్లు అంత తక్కువ అవుతుందా?
போயிடுச்சுன்னா அந்த ஆடு.
రేట్లు ఎక్కువగా ఉంది.
இப்ப அதை நீங்க ப்ரீட் பண்றீங்களா இல்ல எப்படி?
ఇది బక్రీద్ పండుగ కదా, దానికి వెల పెట్టిండారు,
ஆமா, இல்ல இல்ல இல்ல, வீடுக்கு தான் வச்சிருக்கிறதா, அவர் யாரோ சொல்லியிருக்கிறாங்க.
తక్కువ అవుతుందా?
ப்ரீடிங்ல யாருன்னா உங்களுக்கு கேட்டா கான்டாக்ட் உங்க நம்பர் கொடுக்கலாமா?
తక్కువ అయిపోయింది.
ஆ
ఎప్పుడు?
ஆடு ஆட்டோட வீடியோ இருந்தா
అది
ஆ ஆ ஆ.
நல்லா இருக்கும்.
ఈ క్వాలిటీ.
அந்த ஆட்டோ. நண்பர்களே, இந்த குட்டியை தான் நம்ம வாங்கியிருக்கோம் நம்ம பண்ணைக்கு. குட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பதினஞ்சாயிரத்துக்கு கேட்டோம். ஆனால் அவங்க வந்து ஒத்துக்கல. லாஸ்ட்டாக எட்டாயிரம் ரூபாய் ஒரு குட்டி. அதாவது வந்து ஜோடி வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரத்துக்கு நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இதில் வந்து பத்து குட்டி இருக்குது. ரவுண்டாக வந்து பார்த்திங்கன்னா எண்பதாயிரரூபா நம்ம கொடுத்துட்டோம் அவங்களுக்கு. ஆட்டோ குட்டிகளோட விலையும் வந்து கொஞ்சமாக இன்க்ரீஸ் தான் ஆகிருக்கு இந்த வருஷம். நம்ம நண்பர் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில் வாங்கும்போது கொஞ்சம் அஞ்சரை ஆயிரத்துலேயே வந்து நல்ல குட்டிகள் கிடைக்கிது. ஆனால் ஹைட்டு ஜம்ப்பாக வளரல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஆந்திராவில் வந்து வாங்குகிறோம் நம்ம. அடுத்த ஆறு மாதத்துக்கு நம்ம பண்ணைகளில் இருக்கிற குட்டிகள் வந்து இதுதான் நண்பர்களே. நம்ம வந்து கொஞ்சம் ஐநூறுரூபா விலை அதிகமாக தான் கொடுத்துட்டோம்னு ஃபீல் பண்ணோம். அவர் வந்து விற்கிறவர் வந்து நமக்கு என்ன சொன்னாருன்னா, ஒரு ஜோடி தான் வாங்க போகிறேன் அப்படின்ற நினப்பில் வந்து அவர் அவ்வளோ ரேட்டு சொன்னார். இங்கே பதினாறு பதினேழாயிரம் கொடுத்தா தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னும் ஐநூறுரூவா கம்மியாக கேட்டோம். லாஸ்ட்டாக வந்து எட்டு பதினாறாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு விலையை பேசிட்டோம். அவர் வந்து ஒத்துக்கலை. அதுக்கப்புறமா ஐநூறுரூவா அட்வான்ஸை கொடுத்துட்டு கையில் நாங்கள் பத்து குட்டியும் பிடிச்சிக்கிறோன்னு சொன்னோடனே அவருக்கு மனசு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் கொடுத்துட்டாரு. பத்து குட்டி நம்ம ஏற்றிட்டோம். நம்ம வந்து வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது குட்டி வாங்கலாம்னு வந்தோம். ஆனால் இங்கே விற்கிற விலைகளை பார்த்தும்போது நம்ம ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் குட்டிகள் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வாங்காமல் நம்ம ஆந்திராவில் வாங்கியிருக்கோம். எந்த அளவுக்கு வந்து நமக்கு வருது, க்ரோத் ஆகுது நம்மளோட பண்ணையில் ஆடுகள்ன்றது நம்ம பார்க்கணும். நம்ம தம்பி தான் வந்து பண்ணை வச்சுருக்காரு. அவர் நெக்ஸ்ட்டு அடுத்த மூணு மாதத்தில் வந்து நிறையா அப்டேட்டுகள் நம்ம கொடுப்போம். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி வர்ற காலங்களில் வந்து நம்ம பண்ணைகளில் ஆந்திராவில் வாங்கின ஆடுகள் வந்து எந்த அளவுக்கு நமக்கு க்ரோ ஆகிருக்கு அப்படின்ற முதல் கொண்டு நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கும் தேவைன்னா இந்த மாதிரி இடத்தோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நிறைய தொலைவாக தான் இருக்கும். இப்போ இல்லை உங்களுக்கு ஆட்டுக்குட்டிகள் வேணும் அப்படின்னு சொன்னால் லைவாகவே நம்ம வீடியோ எடுத்துகிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா, அரேஞ்ச் பண்ணிங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். தேவைன்ற நண்பர்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நான் கொடுக்குறேன், அதில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். உங்களுக்கும் பண்ண வைக்கணும், இந்த மாதிரி ஆந்திரா ஆடுகள் வேணும்னு நினச்சிங்களன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நம்ம வாங்கின குட்டிகள் தான் பாருங்கள், எல்லாம் ஒரே சைஸில். அவர் சொன்ன மாதிரி ஆட்டு வியாபாரிகள் வந்து சொன்ன மாதிரி முடி எப்படி இருக்கணும், எந்த அளவுக்கு கால் சைஸ் இருக்கணும், தலை சைஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. பண்ணை முறையில் வளர்க்கணுன்னா இதெல்லாம் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி இப்படியெல்லாம் வாங்கினா தான் உங்களுக்கு ஆடுகள் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நல்லா ஜம்ப்பாகவும் இருக்குது ஆடுகள். ஆட்டோட தலையும் வந்து பார்க்கும்போது நல்லா சைஸாக இருக்குது. காலுகளும் பார்த்தாக்கா நல்லா தரமான ஒரு இதாக இருக்குது. இந்த பத்து குட்டிகளுமே வந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே. அதனால தான் சரி ஐநூறுரூபா விலை அதிகமாக போனாலேன்னு சொல்லிட்டு தம்பி வந்து சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நாங்கள் வந்து வாங்கிட்டோம் விலை கொடுத்து. இவர் அந்த அண்ணா தான் நம்மளுக்கு விலை பேசி கொடுத்தாரு. ஏன்னா அனுபவம் ஜாஸ்தி அவருக்கு, ஆடு ஆட்டுக்குட்டிகள் வாங்குறது, ஆடு விற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் வந்து நூற்றி முப்பது கிலோவில் ஒரு ஆடு வச்சுருக்காரு. அந்தோட வீடியோவும் நான் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு கொடுக்குறேன், பாருங்கள். அவர்கிட்ட வந்து ப்ரீடுக்கு தேவை குட்டி வாங்கணும் அப்படின்னா ஆஸ்திரேலியன் ப்ரீடு தான் வச்சுருக்கிறதா அவர் வீடியோவும் சொ வீடியோவிலையும் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை நமக்கு வந்துச்சுன்னா நான் அப்லோட் பண்ணுறேன். அவர் கான்டாக்ட் நம்பரும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு பார்க்கணும் இல்லை அந்த ஆட்டுக்குட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அவர் அணுகலாம். அவர் வந்து மாலூர், கர்நாடகா மாலூரில் தான் இருக்கார். அங்கேருந்து நீங்கள் போய் பார்க்குறதுனாலையும் போய் பாருங்கள். ஆஸ்திரேலியன் ப்ரீடு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்காரு. அந்த ஆடை வந்து அந்த கூண்டுலேருந்து வெளியே இறக்கிட்டாவே தூக்கி வைக்கிறதுக்கே ஒரு பத்து பேர் தேவைப்படுது, ஏற்ற முட்டுறதில்ல அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதனால் அதோட வீடியோ வந்துச்சுன்னா நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு.